Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி நினச்ச உடனே ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யணும் அப்படின்னா எல்லாரோட மைண்டுக்கும் வர்றது கேசரி. அந்த கேசரி ரொம்ப பக்காவாக ரொம்ப சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்ச பிறகு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறமா அதில் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கோங்க. இந்த காஞ்ச திராட்சை கொஞ்சம் பலூன் மாதிரி புஃப்னு வரும்போது அதில் ரவை சேர்த்துக்கலாம். ரவை இன்றைக்கி 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரவையை இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ரவையை நல்லா இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது கேசரி ரொம்ப நல்லாயிருக்கும். கேஸை ஆனில் வைக்காமல் சிம்லே இது மாதிரி வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா சீக்கிரம் கரிஞ்சிரும் ரவை. அதனால் கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சுகர் அதிகமாக சேர்த்து சாப்பிடுவீங்க அப்படின்னா 1.5 கப் கூட சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. சால்ட் எதுக்கு ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ஸ்வீட்னஸ் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். 1 கப் ரவைக்கு 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் நான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கெட்டிகள் இல்லாமல் நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. நான் எல்லாமே இன்றைக்கி இந்த டம்ளரில் தான் மெஷர் பண்ணியிருக்கேன். 1 கப் ரவை எடுத்திருக்கேன். அதில் 1 கப் சர்க்கரை, 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி எந்த கப்பில் எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் இன்றைக்கி சொன்ன மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், கெட்டியாகாமல் இருக்கும். இப்போ இதில் ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம ஒரு 2 நிமிஷம் போல் இது அப்படியே இருக்கும், சிம்மில் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பரான கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டெக்ஸ்சரில் செஞ்சோம் அப்படின்னா அது மாறவே மாறாது. ஒரு 2 மணி நேரம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். ஸோ அதனால் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.